இணைந்தே வாழும் அரிதான இருவாட்சி பறவைகள். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கும் எப்போதும் ஆண் பெண் இருவாட்சி பறவைகள் வந்து இணைந்தே செல்லுமா வழக்கமுடைய ஒரு அரிய வகை பறவை இனமாகத்தான் இருக்கிறதாம். பெரிய அழகை வந்து உடைய இந்த பறவைகள் பறக்கும்போது பெரும் சத்தத்தை எழுப்பக்கூடிய ஒரு ஆற்றல் உடையதாம். இருவாட்சி பறவைகளின் அழகில வந்து மேற்புறத்தில் ஒரு கொண்டை போன்ற வந்து ஒரு அமைப்பு காணப்படுகிறதாம். இந்த அமைப்பு வந்து இந்த பறவைக்கு வந்து இரு வாய்கள் வந்து இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை வந்து தருகிறதாம். இதனால் தமிழில் இந்த பறவை வந்து இருவாட்சி குருவி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இருவாட்சி பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. உலகம் முழுவதிலும் 54 இருவாட்சி பறவை இனங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறதாம். இந்தியாவில் நார்கொண்டான் இருவாட்சி வளையமுள்ள வந்து இருவாட்சி வந்து ருகுவெஸ்ட் நெக்டு இருவாட்சி, பழுப்பு இருவாட்சி, இந்திய பாதை இருவாட்சி மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாதை இருவாட்சி, மலபார் இருவாட்சி, அது மட்டும் இல்லாமல் சாம்பல் நிற இருவாட்சி, மலபார் பாதை இருவாட்சி அப்படின்னு சொல்லி 9 வகையான வந்து இருவாட்சி பறவைகள் வந்து இனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா. இதில் பெரும்பாதை இருவாட்சி, மலர்பார் இருவாட்சி, சாம்பல் நிற இருவாட்சி, அது மட்டும் இல்லாமல் மலர்பார் பாதை இருவாட்சி முதலான வகைகள் தான் வந்து தென்னிந்தியாவில் வந்து வாழ்கிறதா. இருவாட்சி பறவைகள் வந்து கேரள மாநிலம் மற்றது வந்து அருணாச்சல பிரதேசத்தில் வந்து மாநில பறவையாகவும், அந்தமான் தீவுகளில் வாழும் வந்து நார்கொண்டான் இருவாட்சி பறவை மிகவும் வந்து அரிதான இருவாட்சி பறவையாகவும் கருதப்படுகிறதாம். இருவாட்சி பறவைகள் பழங்கள், பூச்சிகள் மற்றது வந்து சிறு விலங்குகள் முதலியதெல்லாம் வந்து சாப்பிடுமாம். இவை வந்து பழங்களையே பொதுவாக முக்கிய உணவாக விரும்பி சாப்பிடுதாம். எனவேதான் இவை வந்து அடர்ந்த காடுகளில் வசிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஓணான், சிறு பாம்புகள், சிறு பறவைகளையும் அவ்வப்போது வந்து உண்ணும் இயல்புடையதாகவும் காணப்படுகிறதாம். இருவாட்சி பறவைகள் எப்போதுமே இணைந்து தான் வாழக்கூடியவையாம். தங்கள் இனப்பெருக்க காலத்தில் ஆண் பெண் என இரண்டு இருவாட்சி பறவைகளும் ஒன்றாக சேர்ந்துதான் உயரமான மரங்களில் உள்ள பொந்துக்களை தான் தங்கள் கூடுகளாக வந்து தேர்வு செய்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருவாட்சி பறவையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.